ஒரு கடமை நம்மின் மீது. அவ்வாறு தெரிந்து கொள்ளாமல் இருக்கும்போது பல ஹராமுகளுக்கு காரணமாக ஆகிவிடுகிறது. தமிழ்நாட்டில் ஒரு ஊருக்கு ஒரு தடவை ஒரு பயானுக்கு போயிருந்தேன். அப்போ போயிருந்தபோது அங்கே உள்ள முத்தவள்ளி வீட்டில் எனக்கு மத்தியானம் சாப்பாடு. சாப்பிட்டுட்டு அவங்க வந்தேன். அப்போ அவர் வந்தார் கூடயே, ஹஜரத் இங்கே உள்ள உலமாக்கள் எல்லாத்தையும் கொஞ்சம் கண்டிச்சு வைங்க அப்படின்ட்டார். என்னடா இப்படி சொல்கிறாரு, என்ன எதுக்காக சொல்கிறீங்க? என்ன ஹஜரத், ஒருத்தன் தலாக்குன்னு எழுதிட்டான்னா உடனே ஏற்றுக்கிறாங்க, ஆமாம் நீ தலாக்கு விட்டேங்கிறாங்க, இதெல்லாம் எப்படி ஹஜரத் செல்லுபடியாகும்? நானும் அப்படி செய்கிறது இல்லை ஹஜரத். நான் டக்குன்னு கேட்டேன், சரி என்ன தான் செய்வீங்க அப்படின்னு. அவர் சொல்கிறாரு, எவனாவது வந்து என் பொண்டாட்டி தலாக்கு விட்டேன்னு சொன்னால் ஓங்கி ஒரு அறை விடுவேன், பலார் என்னடா தலாக்கு விட்ட பயல அப்படிங்குவேன், மரியாதை போய் வாழ்கிறாங்க. ஆனால் எத்தனை பேர்த்த சேர்த்து வச்சுருக்கேன் ஹஜரத்து அப்படிங்கிறார். ஆ அப்புறம் ஒரு ஆள் வந்து வெளிநாட்டில் இருக்கான் ஹஜரத்து, நான் என் பொண்டாட்டி தலாக்கு விட்டேன்னு மூணு நாலு தடவை தப்ப ஆரம்பிச்சிட்டான். நான் வாங்கி கிழிச்சு தூக்கி போட்டேனே, முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். பொண்டாட்டிக்குனே கொடுக்கல, இங்கே அஜத்துமாருங்கெல்லாம் பிரித்து வைங்கங்கிறாங்க ஹஜரத்து. பிரித்து வைக்கிறது எவ்வளோ பெரிய பாவம் தெரிய மாட்டேங்குது ஹஜரத்து உங்களுக்கு அப்படிங்கிறார். அப்படியே கொந்தளிக்கிறார். அதுக்கு மேலே சொல்லுங்க, போன வாரம் ஒரு பையன் நான் கொண்டு வந்து கொடுக்க மாட்டேங்கிறேன்னு வெளிநாட்டிலிருந்து வந்து நான் என் மனைவியை தலாக்கு விட்டேன், மூணு தடவை முடிஞ்சு நாலாவது முடிச்சிட்டேன், மூணு தடவை முடிச்சிட்டேன்னு சொல்லி ஜும்மா முடிஞ்சு எழுந்துட்டு படித்தான் ஹஜரத்து. நேராக போன ஒரு அறை விட்டேன், வாங்கி கிழிச்சேன், சேர்த்து வச்சிட்டேன் ஹஜரத்து, ஒன்றா படுத்திருக்கான். இப்போ என்ன நினச்சிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கிறார். அட பாவி பயல, எத்தனை விபச்சாரம் செய்ய வச்சிருப்பியோ வாழ்நாள்ல. அவருக்கு உட்காந்து இப்போ ஆகம் அந்த ஊர் அஜத்தை கூப்பிட்டேன், என்னங்க என்னங்க செய்தி அஜத்து, நீங்கள் ஒரு மணி நேரம் பேசினாலும் அந்த ஆள் ஏற்றுக்கவே மாட்டார், நான் அப்படித்தான் முடிவு பண்ணி வச்சுருக்கேன், என்ன பண்ணுறது? இப்போ போன இடத்துல இந்த சட்டத்தை சொல்லாமையும் வர முடியல, என்ன பண்ணுறது? அப்புறம் மெதுவாக அவரை கூப்பிட்டு வச்சு, ஹுசூர் குர்ஆன் ஆயத்தை பாருங்கள், தலாக்னா என்னன்னு நினைக்க அப்படின்னு சொல்லி கொஞ்சம் கொஞ்சமாக சொன்னோன்னே, என்ன அஜத்து புதுசாக தான் சொல்கிறீங்க, இப்படிலாம் சொல்லக்கூடாது நீங்கள் அப்படின்னு. அதாவது ஈகோ விட்டு ஒத்துக்க கூட மனசு வர மாட்டேங்குது அவருக்கு. ஹே, நம்ம கடமை சொல்லியாச்சு. இங்கே என்ன ஆகுது, நிறைய பேர்கள் ஜினாவில் போவதற்கு காரணமாய் ஒரு சின்ன சட்டம் தெரியாததினால் மாறிப்போய் விடுகிறது. அதனால் தலாக்னா என்ன, குலானா என்ன, பஸ்குனா என்ன என்ற விஷயங்களை எல்லாம் தெளிவர தெரிந்து அதை நாம் சரியான நேரங்களில் தேவையானவர்களுக்கு சொல்லித்தர வேண்டும். அல்லாஹு தாலா தௌஃபீக் செய்வானாக. அடுத்தபடியாக மிக முக்கியமான
السلام عليكم ورحمة الله تعالى وبركاته.
வஅலைக்கும் ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரகாத்துஹு.
إن الحمد لله نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. فإن خفتم شقاق بينهما فابعثوا حكما من أهله وحكما من أهلها إن يريدا إصلاحا يوفق الله بينهما. صدق الله العظيم. وقال نبينا محمد رسول الله صلى الله عليه وسلم إن أبغض الحلال إلى الله الطلاق، أو كما قال عليه الصلاة والسلام. அன்பிற்கினிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, தலாக் தலாக் என்றால் என்ன? இன்று நமக்கு நிறைய பேர் மார்க்க சட்டங்களை அறியாது, தலாக் என்றால் என்னவென்றே தெரியாது, தலாக் விட்டும் சேர்ந்து வாழக்கூடிய சமுதாயம் இன்று சென்று கொண்டிருக்கிறது. தலாக் என்றால் என்ன? கணவன் மனைவி என்ற இரு தம்பதியினர்களுக்கு மத்தியில் ஏதேனும் ஒரு மன சங்கடம் ஏற்பட்டு அந்த பிரச்சனை முத்தி ஏற்படக்கூடிய ஒன்றுதான் தலாக். அவன் கணவன் நான் உன்னை தலாக்கு விட்டு விட்டேன் என்றோ, அல்லது கினாயாவான நீ உன் அம்மா வீட்டுக்கு போயிரு என்று சில கினாயாவான வார்த்தைகளை பயன்படுத்துவதை கொண்டோ தலாக் நிகழ்கிறது. தலாக் ஏன் நிகழுது? அதுக்கு ஒரு காரணம் சொல்றாங்க, பிலா குஃபுயின், குஃபு இல்லாததின் காரணமாக, கல்வி ரீதியாக, குடும்ப ரீதியாக, உடல் ரீதியாக, இவ்வாறு பல பல கோணங்களில் பொருத்தம் பார்க்க வேண்டும் என்று மார்க்கம் சொல்லித் தருகிறது. இவ்வாறு பொருத்தம் இல்லாததின் காரணமாகவும் தலாக் ஏற்படுகிறது. இரண்டாவது, சகிப்புத்தன்மை இல்லாததின் காரணமாக கணவன் மனைவிகள் இருவருக்கும் மத்தியில் விட்டு கொடுத்து போனும் மனப்பான்மை இருக்க வேண்டும். அவர்களுடைய இன்ப துன்பங்களில் தன் தான் பங்கெடுக்கக்கூடியவர்களாக, அவர்களுடைய கஷ்டங்களை தன்னுடைய கஷ்டமாக ஏற்கக்கூடியவர்களாக, இவ்வாறு சகிப்புத்தன்மை உடையவர்களாக இருக்க வேண்டும் என்ற போதனைகளையும் இஸ்லாம் நமக்கு சொல்லித் தருகிறது. இப்போ கணவன் மனைவிகளுக்கு மத்தியில பிரச்சனை வந்துருச்சு அப்படின்னா என்ன செய்யணும்?
கணவன் ஃபர்ஸ்ட் அல்லாஹ் ரசூலுல்லாஹ் ஹதீஸ்ல சொல்லி காட்டுறாங்க, இன் கரிஹா மின்ஹா ஹுலுகன் ரதிய மின்ஹா ஆஹர். மனைவிட்ட ஒரு குணம் பிடிக்கலையா, வேறொரு குணம் அவள்கிட்ட நல்ல குணம் இருக்கும், அதை கொண்டு நீ பொருந்து பொருந்திக்கோ என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். இப்ப அவங்களுக்கு அவங்களுக்கு மத்தியில பிரச்சனை ஏற்பட்டுச்சு. மார்க்கம் என்ன சொல்லுது? ஃபர்ஸ்ட் ஃபைலூஹுன்ன, அந்த பெண்களுக்கு ஃபர்ஸ்ட் உபதேசம் செய்ய வேண்டும். நல்ல முறையில் அவங்கள கூட்டு வச்சு அல்லாஹ் ரசூலுடைய பயத்தை சொல்லி, தலாக் என்பது ரொம்ப ஒரு கொடூரமான ஒரு செயல். ரசூலுல்லாஹ் சொல்லியிருக்காங்க, இன்ன அபகதல் ஹலால் இல்லல்லாஹி அத்தலாக். அல்லாஹ் தாலா இடத்துல ஆகுமாக்கப்பட்ட வஸ்துக்கள்லயே மிக கோபமான வஸ்து என்ன அப்படின்னு சொன்னா தலாக் தான் என்று முதல்ல ஃபர்ஸ்ட் அவங்களுக்கு உபதேசம் செய்யணும். இரண்டாவதாக மார்க்கம் சொல்லி தருகிறது, அவங்க உபதேசம் செஞ்சும் அவங்க கட்டுப்படலையா, கேட்கலையா, வஹ்ஜுரூஹுன்ன ஃபில் மதாஜிஇ, அவங்கள படுக்கையில பிரிச்சு வைங்க. மார்க்கம் சொல்லி தரக்கூடிய வழிமுறை. இன்னைக்கு தலாக் என்பது ஒரு விளையாட்டிற்கு பயன்படுத்தும் ஒரு வார்த்தையாக மாறி போய்விட்டது. எடுத்தோடனே கோபம் வந்தாலே தலாக் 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 முடிஞ்சு போச்சு என்று தலாக்கு விட்டுறாங்க. ஆனா நான் கோபத்துல சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப வாழக்கூடிய சமுதாயம் சமுதாயமும் இன்று இருக்கிறது. அப்ப மார்க்க சட்டங்களை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். ஃபர்ஸ்ட் அவங்களுக்கு என்ன செய்யணும்? மார்க்கம் சொல்லி தருது என்ன, அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் உபதேசம் செய்யணும். அடுத்து அவங்க அதுக்கு அவங்க கட்டுப்படலையா, அடுத்து அவங்களுக்கு அவங்கள படுக்கையில பிரிச்சு வைக்கணும். அவங்க க-, நம்ம கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வருவதற்காக வேண்டி படுக்கையில பிரிச்சு வைக்கணும். அடுத்ததாகத்தான் இஸ்லாம் நமக்கு அடிப்பதற்கான உரிமை தருகிறது. வதுரிபூஹுன்ன, அவர்களை லேசாக அடியுங்கள் என்று மார்க்கம் நமக்கு அடிப்பதற்குண்டான உரிமை தருகிறது. அதுவும் கன்னத்திலேயோ வேறு இடங்களிலேயோ கடுமையான முறையில் அடிக்கக்கூடாது, முதுகுல லேசா அடிக்கணும். அந்த அளவுக்கு தான் மார்க்கம் நமக்கு அனுமதித்திருக்கு. அப்ப அதுக்கும் அவங்க கட்டுப்படலைன்னா அடுத்து என்ன செய்யணும்? மார்க்கம் நமக்கு சொல்லித் தருகிறது. இப்பதான் வைன் ஹிப்தும் ஷிகாக பைனிஹிமா, அப்ப அதுக்கும் அவங்க கட்டுப்படலையா, இரண்டு வீட்டார்களுக்கும் மத்தியில் கணவன் வீட்டாரில் ஒரு நீதிபதி, பெண் வீட்டார் சார்பாக ஒரு நீதிபதி. ஃபபஅது ஹக்கமம் மின் அஹ்லிஹி வ ஹக்கமம் மின் அஹ்லிஹா, இரு வீட்டார்களுக்கும் மத்தியில் அவங்க ரெண்டு பேர்த்து சார்பாகவும் கூப்பிட்டு வச்சு ஒரு நீதிபதியை வச்சு பஞ்சாயத்தின் அடிப்படையில அவங்களுக்கு மத்தியில தீர்ப்பு வழங்கணும்.
ஈரீதா இஸ்லாஹ யுவஃபிகில்லாஹு பைனஹுமா, அந்த இரு வீட்டாரும் அந்த கணவன் மனைவி சேர்ந்திருப்பதை விரும்புவார்களேயானால், நாடினா நாடுவார்களேயானால் யுவஃபிகில்லாஹு பைனஹுமா, அவ்விருவர்களுக்கும் மத்தியில் அல்லாஹு தாலா கிருபை செய்வான், அவ்விருவருக்கும் மத்தியில் சேர்ந்து வாழும் மனப்பான்மையை அல்லாஹு தாலா போட்டு விடுவான் என்று அல்லாஹு தாலா குர்ஆனிலே சொல்கிறான். இன்று நிறைய பஞ்சாயத்து நடக்குது. ஆனா பஞ்சாயத்துக்கு வரும்போதே என்ன நோக்கம்? எப்படியாச்சும் பிரிச்சு கொண்டு போயிடணும், எப்படியாச்சும் பேசி முடிச்சு முடிச்சு வச்சிடணும் என்ற நோக்கத்துல தான் அந்த சபைக்கே வர்றாங்க. ஆனா அல்லாஹு தாலா என்ன சொல்றான்? யுரீதா இஸ்லாஹை, அந்த இரு வீட்டார்களும் அந்த கணவன் மனைவி சேர்ந்திருப்பதை நாடுவார்களேயானால் யுவஃபிகில்லாஹு பைனஹுமா, அல்லாஹு தாலா கிருபை செய்வான், அவ்விருவரையும் அல்லாஹு தாலா சேர்த்து வைப்பான் என்பதாக குர்ஆனிலே கூறி காட்டுகிறான். அடுத்த இந்த இவ்வளவு படித்தரங்களுக்கு அடுத்ததாகத்தான் இஸ்லாம் நமக்கு தலாக் என்ற குகைக்குள் எந்த குகையை காட்டி தருகிறது. நம்ம ஃபர்ஸ்ட் என்ன செய்யணும்? தலாக் விட்டுறோம்னா உடனே தலாக் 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 மூணு தலாக் விட்டுறணுமா? அப்ப தலாக்குடைய சட்டம் என்ன? நம்ம ஒரு தடவை தலாக் சொல்லிட்டோம் அப்படின்னு சொன்னா மூணு மாத காலம் அவனுக்கு தனவை தவணை உண்டு. அந்த மூணு மாத காலத்துல அந்த கணவன் தன்னுடைய மனைவியை தொடுவது கொண்டோ அல்லது சமாதானமாகுவது கொண்டோ அவன் மீட்டிக் கொள்ளலாம். இவ்வாறு இதற்கு தலாக்கு ரஜாய் என்று சொல்லுவார்கள். திரும்ப நம்ம நினைச்சா நம்ம பேசி நம்ம அவங்கள்ட்ட கிட்ட சமாதானமாகி சேர்ந்துக்கலாம். இவ்வாறு மூன்று முறை அவனுக்கு சான்ஸ் இருக்குது. அந்த மூன்று முறையும் அவன் தலாக் சொல்லி மிஸ் பண்ணிட்டான் அப்படின்னா அவனுக்கு அதுக்கு மேல தலாக் விடும் சான்ஸ் கிடையாது. அவன் அந்த அந்த மூணு மாத காலத்துல அவன் மீட்டிக்கல, அவன் திரும்ப தான் மனைவியோட சேர்ந்துக்கல அப்படின்னா அந்த தலாக்கு பாயினாக மாறிவிடும். திரும்ப அவன் ஈஜாபு கபூலை கொண்டு இரண்டு சாட்சிகளை ஏற்படுத்தித்தான் நிக்காஹ் செய்து நிக்காஹ் செய்து இணைய வேண்டும் என்று மார்க்கம் சொல்லித் தருகிறது. இப்ப தலாக்கை ரஜாயை விட்டுட்டா திரும்ப சில பேர்லாம் தலாக் விட்டுட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பிரிஞ்சே இருந்து வாழ்ந்துடுறாங்க, பிரிஞ்சே இருந்துடுறாங்க, திரும்ப அந்த பெண்ணோட சேராமே போயிடுறாங்க. ஆனா தலாக்கு ரஜாயி அப்படின்னா நம்ம திரும்ப அந்த பெண்ணோட சமாதானமாகுவது கொண்டு என்ன செஞ்சுக்கலாம், சேர்ந்துக்கலாம். அந்த மூணு மாத காலத்துல அவன் திரும்ப மீட்டிக்கல அப்படின்னா தான் அது தலாக்கே பாயினாக மாறும் என்ற சட்டத்தை எல்லாம் நமக்கு இஸ்லாம் சொல்லித் தருகிறது. அதே போன்று தலாக் விடும் பொழுதே கினாயாவான வார்த்தைகளை கொண்டு நீ உன் மாமியா வீட்டுக்கே, உங்க அம்மா வீட்டுக்கே போயிரு, அல்லது வேற ஏதேனும் ஒரு கினாயாவான வார்த்தைகளை கொண்டு அவன் தலாக் விட்டு விட்டான் என்று சொன்னாலே அது ஆட்டோமேட்டிக்கா தலாக்கை பாயினாக மாறிவிடும். இப்ப தலாக்கை பாயினாவும் அவனுக்கு தலாக்கு ரஜாயாவும் மூணு தலாக் விடலாம், தலாக்கை பாயினாவும் மூணு தலாக் விடலாம். இந்த மூணு தலாக்கு முடிஞ்சிருச்சு அப்படின்னா அது தலாக்கை முகுலதாவாக மாறிவிடும், முத்தலாக் என்று சொல்லப்படும். அவன் மூணு தலாக் விட்டுட்டான் அப்படின்னு சொன்னா அவனுக்கு அதுக்கு மேல தஹ்லியா செய்வது கொண்டுதான் அதே பெண்ணை திரும்பவும் இணைந்து வாழ முடியும். தஹ்லியானா என்ன?
அந்த பெண்ணை வேறொரு நபர் திருமணம் செய்து அந்த அந்த நபர் அந்த பெண்ணிடம் புணர்ச்சி செய்து செய்ததற்கு பிறகு அந்த நபர் தலாக்கு சொன்னதற்கு பிறகுதான் முதல் கணவனிடம் சேர்ந்து வாழ முடியும் என்ற ஒரு கடுமையான சட்டத்தை இஸ்லாம் வைத்திருக்கிறது. எதற்காக வேண்டி? இன்னைக்கு தலாக்னா வந்து ரொம்ப சாதாரணமா போச்சு. தலாக் விட்டா திரும்ப சேர்ந்து வாழ்ந்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப சாதாரணமான ஒரு மக்களுக்கு மத்தியில முதல்லலாம் தலாக்குன்னு சொன்னா ஐயோ தலாக்கா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஒரு கடுமையான இதாக பார்க்கப்பட்டிருக்கு பார்க்கப்பட்டிருந்த இந்த தலாக்கு இன்னைக்கு சர்வ சாதாரணமாக ஆகிவிட்டது. இவ்வாறு ஆகக்கூடாது என்பதற்காக வேண்டிதான் அல்லாஹ் தாலா ஒரு இந்த மாதிரி சட்டத்தை எல்லாம் அல்லாஹ் தாலா நிர்ணயிச்சிருக்கிறான். அடுத்தபடியாக தலாக்குடு தலாக்கை தாண்டி கணவன் மனைவிக்கு தலாக் விடுறதுக்கு பிறகுதான் தலாக்கு. இன்னைக்கு அடுத்தபடியாக குலா. குலா என்றால் பெண் கணவிடம் கணவனிடம் அனுமதி கேட்பது. அதாவது நான் இந்த இந்த தொகையை உனக்கு கொடுத்துட்றேன், நீ என்னை விடுதலை செஞ்சிரு, என்னை தலாக் விட்டுரு, நான் உன்னை விட்டு பிரிஞ்சு போறேன் என்று மனைவி கணவனிடம் கேட்கும் அனுமதிக்கு பேர் தான் குலா. அதுக்கு சொன்ன மாதிரி சிலர் வந்து கே கேட்குறாங்க, என் மனைவி என்ன குலா குலா விட்டு போயிட்டா அப்படின்னு சொல்லிட்டு ச மார்க்க சட்டத்தை அறியாது பிரிந்தே வாழ்கிறார்கள். குலா என்றால் என்ன? மணவன் கணை மனைவி கணவனிடத்தில் அனுமதி கேட்க வேண்டும். கணவன் தலாக் விட்டால்தான் அது குலாவாக இருந்தாலும் அந்த அந்த இடத்தில் தலாக் நடைபெறும். சும்மா பெண் வந்து நான் நான் உன்னை குலா விட்டேன் அப்படின்னாலும் ரெண்டு பேரும் தலாக் ஏற்படாது, பிரிஞ்சிட முடியாது. அதே போன்று இது வந்து குலாவுடைய சட்டம். இதற்கு அடுத்தபடியாக கணவன் எங்கேயாச்சும் போயிடுறான், வீட்லேயும் சொல்லாம கொள்ளாம யாருக்குமே ஆள் அட்ரஸே தெரியாம போயிடுறாங்க. அப்படி போயிட்டான்னு சொன்னா எவ்வளவு காலம் பெண் பொறுத்திருக்க வேண்டும்? ஹனபி ரஹ்மத்துல்லாஹ் சொல்றாங்க, தொண்ணூத்தி ஒன்பது வருஷம் காத்திருக்கணும். தொண்ணூத்தி ஒன்பது வருஷம் அவன் வந்து எதிர்பார்க்கணும், அந்த பெண் எதிர்பார்க்கணும். அதுக்கு பின்னாடி தான் அந்த கணவன் மனைவிக்கு மத்தியில பசுகு செஞ்சு வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய கருத்து. ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹுடைய பசுகுனா என்ன? காதியினுடைய தீர்ப்பின்படி மனைவிக்கு இப்ப மஹல்லாவாசிகளுக்கு மஹல்லாவாசிகள்கிட்ட போய் அந்த இமாமுடைய தலைமையில் அந்த அந்த வழக்கு அவங்க அவங்க ரயில அவர்களுடைய அவர்களுடைய தீர்ப்பின்படி பசுக்கு செஞ்சு வைக்கிறது தான் நான் கணவன் மனைவிக்கு மத்தியில பசுக்கு செஞ்சு வைக்கிறது தான், பிரிச்சு வைக்கிறதுக்கு பேர் தான் பசுக்குன்னு சொல்லுவாங்க.
அவங்க தீர்ப்பு செய்ததின்படி, அவங்களுடைய யோசனையின்படி, மார்க்க சட்டத்தின் பிரகாரம் அவன் அவன் கணவன் ஆள் அட்ரஸே இல்லாம போயிட்டான், அல்லது சேர்ந்தும் வாழ மாட்டேங்கிறான், பிரிஞ்சும் க-, தலாக்கும் விட மாட்டேங்கிறான், வ-, வற்புறுத்தி செஞ்சாலும் அவன் தலாக் விட மாட்டேங்கிறான் அப்படின்னு சொன்னா அந்த காதி வந்து என்ன செய்வாரு? பஸ்க் செஞ்சு வைப்பாரு. இவ்வாறாக தலாக்குடைய சட்டங்களை இஸ்லாம் நமக்கு அழகிய முறையில் சொல்லித் தந்திருக்கு நண்பர்களே. எனவே தலாக்குடைய மார்க்க சட்டங்களை அறிந்து நாமும் முறைப்படி எந்த ஒரு ஹராமின் பக்கமும் சென்று விடாமல் கடைசி வரை சேர்ந்து வாழக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் எல்லோருக்கும் தந்தல் புரிவானாக. வாஹிர் தாவானா.